Hi everyone, welcome to Project Salvation.
Praise the Lord. அன்பான கிறிஸ்துவ மக்களே, உண்மையான கிறிஸ்துவர் வாழ வேண்டிய வாழ்க்கை பற்றி வேதாகமம் சொல்வது என்னன்னா, முதலாவதாக அன்பில் நடந்து கொள். யோவான் பதிமூணு முப்பத்தஞ்சுல நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் அன்பு காட்டினால் நீங்கள் என் சீடர்கள் என்று எல்லோரும் அறிவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இரண்டாவதாக வெளிச்சமாக இரு. மத்தேயு அஞ்சு பதினாலு பதினாறுல பார்த்தீங்கன்னா, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மனிதர்கள் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று கூறப்பட்டுள்ளது. மூன்றாவது, பரிசுத்த வாழ்க்கை வாழு. பேதுரு ஒன்று பதினஞ்சு பதினாறுல உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடத்தை எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நான்காவது, ஜெப வாழ்க்கை கொண்டிரு. தெசலோனிக்கேயர் அஞ்சு பதினேழுல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஜெபம் செய்யுங்கள் என்று கூறப்பட்டுள்ளது. ஐந்தாவது, மன்னிப்பு கொண்டிரு. மத்தேயு ஆறு பதினாலு பதினஞ்சுல நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் பிதாவும் உங்களை மன்னிப்பார் என்று உள்ளது. ஆறாவது, ஒருபோதும் பொறாமை பெருமை இல்லாமல் இரு என்று பிலிப்பியர் ரெண்டு மூணில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிலும் போட்டியோ கொந்தளிப்போ இல்லாமல் தாழ்மையுடன் மற்றவர்களை உங்களுக்கு மேலாக கருதுங்கள் என்று கூறப்பட்டுள்ளது. கடைசியாக சிலுவையை எடுத்துக்கொண்டு பின்பற்று. லூக்கா ஒன்பது இருபத்தி மூணுல ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று கூறப்பட்டுள்ளது. Praise the Lord. Amen.
இந்த வீடியோவை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இயேசப்பாவின் கையை பிடிச்சிட்டு இந்த ரட்சிப்பின் பாதையில் செல்வோம். God bless you.